ஹாய் மக்களே, மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி தாங்க நம்ம இருக்கிறோம். ஒரு நல்ல வளர்ச்சிக்கான இடத்துல முதலீடு பண்ணணுமா, உடனே வீடு கட்டணுமா, லோ பட்ஜெட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணா நல்ல பெரிய இன்கம் வரணுமா, கண்ணு முன்னாடி நான் டெவலப்மெண்ட் தாங்க வாங்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல மக்களுக்கு ஒரு அருமையான அரிய வாய்ப்புங்க. 800 கோடியில 5 விதமான நேஷனல் ஹைவே இணைக்கக்கூடிய CPRR ரோடுடைய ஆன் ரோட் சைட்ல தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கணும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பக்கா DTCP approved, அதே பார்த்தீங்கன்னா ரேரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது. பேக்ரவுண்ட்ல பாருங்க, வீடுகளுக்கு மத்தியில ஒரு அருமையான சைட்டுங்க, ஆன் ரோடு சைட்டு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோடு சைட்டுன்னு சொன்னா 100% தகும். பாருங்க, ஆன் ரோட்ல வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இங்க பாருங்க, ஜேசிபியோட வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த வேலைகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம சைட்டு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சதுரடி விலை 1350 ரூபா. 800 சதுரடி வாங்கினீங்கன்னா வெறும் 10,80,000 ரூபா. இந்த மாதிரி ஒரு அருமையான ஆன் ரோட் சைடோடைய இடத்துல நீங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா உங்களோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கும், உங்களோட சந்ததிகள் நல்லா இருக்கும். கண்ணு முன்னாடி நீங்கள் டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டு ப்ராப்பர்ட்டி வாங்க. இது நான் சொல்றது இல்லைன்னா நீங்கள் சொத்து வாங்கவே வேணாம்.